உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பூரி ஜெகநாதர் கோயிலின் ரத்னபந்தர் அறை 46 ஆண்டுகளுக்கு பின்பு திறக்கப்பட்டது. ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள உலக புகழ்பெற்ற ஜெகநாதர் கோயில் விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி திறக்கப்பட்டுள்ள ரத்னபந்தர் அறையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வைரம், வைடூரியங்கள், மன்னர்களின் கிரீடங்கள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 1978ஆம் ஆண்டு ரத்ன பந்தர் திறக்கப்பட்ட போது அங்கு 128 கிலோ எடையுள்ள தங்க பொருட்களும் 221 கிலோ எடையுள்ள வெள்ளி பொருட்களும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அங்கிருந்த மொத்த பொருட்களை எண்ணி முடிக்க அப்போது 70 நாட்கள் ஆனதாகவும், தற்போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொருட்களை மீண்டும் எண்ணி முடிக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.